TamilCinemaNew.in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் மின் பொறியாளராக பணியாற்றிய சுவாதி கடந்த ஜூன் 24ஆம் தேதி கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். அச்சமயம் ஜாதி, அரசியல், இனம், மதம் ஆகிய பலவிதமான சாயங்களை பூசப்பட்டு நாள்தோறும் பரபரப்பான யூகங்களை வந்து கொண்டே இருந்தன. பின்னர் இந்த கொலையில் தொடர்பாக கருதப்பட்ட ராம்குமார் கைது செய்யப்பட்டாலும் அவர் சிறையிலேயே தற்கொலை செய்து கொண்டார். இதிலிருந்து உண்மை குற்றவாளி தப்பிக்க விட்டது போலீஸ் என்பது போல கருத்துக்கள் நிலவின. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக தற்போது சுவாதி கொலை வழக்கு என்ற தலைப்பில் ஒரு படமே வெளிவர தயாராக நிலையில் உள்ளது. இந்த நிலையில் இப்படத்தின் ட்ரைலர் இன்று வெளியாகி உள்ளது. அதில் சுவாதியை கொன்றது நெல்லை மாவட்ட மீனாட்சிபுரத்தை சேர்ந்த ராம்குமார் என்ற வாலிபரை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கின்றனர். அப்போது அவர் சிறையில் தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் அவரை போலீசார் தான் கொலை செய்தனர் என்று தகவல் வெளிவந்தன. இந்த நிலையில் இந்த ட்ரைலரில் வீடியோவிலும் போலீசார் ராம்குமார் கழுத்தை அறுப்பது போன்ற காட்சிகள் வெளியாகியுள்ளது. சமீப காலமாக இந்த பிரச்சனை குறித்து எந்த செய்தியும் வெளிவராத நிலையில் தற்போது வெளிவந்துள்ள இந்த ட்ரைலர் சுவாதி வழக்கில் இதுவரை வெளிவராத சில உண்மைகளை வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சினிமா செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.